This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். இதுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Google Play Store and App ஸ்டோரில் இருக்குது. அனைவரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியின் ரகசியம் அந்த புத்தகத்தை எழுதுந்து யோகதா மணிகண்டன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காருங்க. அந்த புத்தகத்தில் நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா 19வது டாப்பிக்கான முடிவெடுத்தல் டாப்பிக்கில் 3வது பகுதி வந்து நம்ம இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த 3வது பகுதியில் ஃபஸ்ட்டு ஹெட்டிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆலோசனை பெறுவது இது மிகவும் சிறந்த வழி. ஆம், இது நாம் ஒரு சிறந்த முடிவை எடுக்கும் பொழுது உணர்ச்சி வலையில் சிக்காமல் இருக்க மிகவும் உதவுகின்றது. ஆலோசனைகளை நண்பர்களிடம், உடன் பணிபவர்களிடம், பெற்றோர்களிடம் அல்லது ஆலோசகர்களிடம் பெறலாம். எந்த ஒரு செயலிலுமே நாம் நம் மீது அக்கறை கொண்டுள்ள நாம் மதிக்கத்தக்க நபர்களிடம் ஆலோசனைகளை கேட்டு செய்வது நம் மனதுக்கு ஆறுதலாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் அமையும். இதற்கு உதாரணமாக கூறுகையில், ஒரு தலையை காட்டிலும் இரண்டு தலைகளே சிறந்தது. அனைத்தையும் அனைத்து கோணங்களிலும் ஒருவரால் மட்டுமே சிந்திக்க முடியாது. ஆம், இது சரியான வாக்கியம்தான். ஒரு பிரச்சனையை ஒருவர் சிந்திப்பதைப் போல் மற்றொருவர் சிந்திப்பதில்லை. மாற்றம் இருக்கும், வேறுபடும். நமக்கு தெரியாத ஒன்று நிச்சயம் மற்றொருவருக்கு தெரிந்திருக்கும். அனைத்தையும் அனைவராலும் அறிந்து வைத்து கொள்வது கடினம். இதைத்தான் நம் முன்னோர் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று கூறியுள்ளனர். எனவே எனக்கு அனைத்தையும் தெரியும் என்று எப்பொழுதுமே நாம் பேசவோ செய்யவோ கூடாது. மற்றவர்களை இரண்டாவதாக ஊகம் செய்யாதே. எப்பொழுதும் நாம் ஒரு முடிவு செய்த பின் மற்றவர்கள் அதை சரி என்று சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தவறு. மற்றவர்களின் சில செயல்களை வைத்து அவர்களும் நம்மை போலவே எண்ணுவார்கள் என்று நினைப்பது முட்டாள்தனம். ஏனெனில் நம் ஒவ்வொருவரும் உடன் பிறந்த சில குணாதிசயங்கள் நிச்சயம் இருக்கும். அதுவே பல சமயங்களில் வெளிவரும். அது மற்றவர்கள் ஏற்றுக்கொண்டது என நினைப்பது தவறு. எனவே எப்பொழுதுமே மற்றவர்கள் இப்படித்தான் நடந்து கொள்வார்கள் என்று தீர்மானத்துக்கு நாம் வரவே கூடாது. அவர்களாக கூறும் வரை பொறுமையாக இருப்பது அவசியம். ஒருவரை நம்பி ஒருவர் அனைத்து காரியங்களிலேயும் இருப்பவராயின் அது மிகப்பெரிய பலவீனமாகிவிடும். இதைத்தான் நாம் பல இடங்களில் கூற கேட்டுள்ளோம். முதலில் எப்படி இருந்தவங்க இப்படி மாறிட்டாங்க என்று, இல்லையா? ஆம், நிச்சயம். நாம் உறுதியற்று செயல்பட்டால் யாரு வேண்டுமாயினும் நம்மை மாற்றி விடுவார்கள். நாம் இறுதியில் எடுப்பார் கைப்பிள்ளைதான். இல்லை என்பதை நியாயமாக சொல்ல வேண்டும். Learn to say no. ஆம், இல்லை, இந்த இரண்டு சிறிய வார்த்தைகள் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. இந்த இரண்டு வாக்கியங்களுக்கு பின் இருக்கும் வாக்கியத்தின் பொருளை விட, கருத்தை விட அந்த இரண்டு வார்த்தைகள் தனித்துவம் பெற்றது. இதைத்தான் டேலிரேண்ட் எனும் அரசியல் நிபுணர் கூறுகின்றார். பொதுவாகவே மற்றவர்கள் எதை கூறினாலும் நாம் அனைவரும் ஆம் என்றுதான் சொல்ல பழகியுள்ளோம். காரணம், அவர்களை காயப்படுத்தக்கூடாது என்று. ஆனால் இல்லை என்று எப்பொழுதுமே மிகச் சிறந்த பதில். காரணம், அதுவே அடுத்த கேள்விகளை சிந்திக்க வைக்கும், பல பாடங்களை கற்பிக்க வைக்கும். நாம் ஒன்றை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எதுவுமே உள்ளே நுழையும் போது சுலபமாகத்தான் இருக்கும். ஆனால் இதிலிருந்து வெளிவருவது என்பது மிக கடினம். இல்லை என்ற சொல் நம்மை நிச்சயம் முடிவுகளை திரும்பி பார்க்க வைக்கும். ஏனெனில் இல்லை என்பது ஆம் என உடனே மாறிவிடும். ஆனால் ஆம் என்பது எளிதில் இல்லை என மாறாது. மாறினாலும் பல மனக்கசப்புகளை ஏற்படுத்தும். ஓகேவா நண்பர்களே, மீண்டும் அடுத்த பகுதியில் இதனுடைய கண்டினியூட்டியை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.